நான் எந்த படம் பார்க்க போனாலும் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் தான் போய் பார்ப்பேன். இந்த படமும் வந்து எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் நார்மலாக போய் உட்காந்து தான் பார்த்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ஆடியன்ஸும் அப்படி வந்து பார்க்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். எக்ஸ்பெக்டேஷன் நம்ம வந்து இந்த படம் மாதிரி இருக்குமோ அந்த படம் மாதிரி இருக்குமோ இந்த படம் கண்டிப்பாக கூஸ் பம்ப்ஸாக இருக்கும்னு போய் பார்க்க வேணாம். நார்மலாக ஒரு படம் பார்க்குறோன்ற ஒரு வகையில் போய் உட்காந்தோன்னா நமக்கான ஒரு ட்ரீட் கிடைக்கும். ஆனால் இந்த படம் உண்மையிலே எக்ஸ்பெக்டேஷனை தாண்டி தான் ஃபில்ஃபில் பண்ணியிருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சு நிறைய ஆடியன்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து கன்னட படத்துக்கு நல்ல ரிவ்யூ வருது, தமிழ் படத்துக்கு வருதுன்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு கன்னட படம் தமிழ் படம்னு பார்க்க வேணாம், இது ஒரு படம் அப்படின்னு வந்து பார்த்தா.
Rishab Shetty சொன்ன மாதிரி.
ஆமாம், இது ஒரு படம், அது அந்த மாதிரி வந்து பார்க்கலாம். இதை அப்படி பிரிக்கலாம், அது ஒரு கேஸ்ட் மாதிரி ஆகி போயிடுது. தமிழ் படம் கன்னட படம் அதெல்லாம் தேவையில்லை. ஒரு நல்ல படம், ஒரு படம் நல்ல படம் எங்கே இருந்தாலும் ஓடுன்ற மாதிரி வந்து பார்க்கலாம். நான் அந்த மாதிரி மேக்கிங் ஃபஸ்ட்டு பாராட்ட வேண்டியது மியூசிக், செகண்ட் ரிஷப் ஷெட்டியோட ஆக்டிங்.
மேக்கிங்லாம் படத்தில் எப்படி இருக்கு?
உண்மையிலே ஒரு மாதிரி பிரிச்சிட்டாரு அவர். அவரோட ஆக்டிங்கு கூட ஆக்ட் பண்ணுறாங்க கோ ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு நல்ல நல்ல ஸ்க்ரீன் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. தேர்டு விஷுவல்ஸ், விஷுவல் ட்ரீட்னே சொல்லலாம், நல்லா பண்ணியிருக்காரு உண்மையிலே.
ஸ்டண்ட் படத்தில் எப்படி இருக்கு?
ஆ ஏன் அதுவும் சொல்லணும், உண்மையிலே வியப்பாக இருக்குது அது பார்க்கும்போது, நல்லா இருக்கு. ஒரு ஒரு விஷயமும் யூனிக்காக செஞ்சுருக்காங்க. புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ஒன்று ஒன்று விஷயம் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. உண்மையிலே அவர் உழைப்புக்கு நல்ல ஊதியம் கிடைக்கணும்னு வேண்டி.
காந்தாரா
அதை ஸ்பாயில் பண்ண வேணாம்னு யூஸ் பண்ண, அது ஒரு நல்ல ஒரு ட்விஸ்ட்டாக இருந்து, எதிர்பார்த்த ட்விஸ்ட் ஆனால் நல்லா இருந்தது. அந்த ட்விஸ்ட் வச்சதுக்கான ஒரு ரீசன் நல்லா இருந்தது. அதுக்கான ரீசனே சொல்லியிருக்காங்க. ஒரு அது ஒரு பொண்ணை எப்படி, அது எனக்கு வந்து எப்படி படிச்சுன்னா ஒரு பொண்ணை எப்படி பார்க்கணும், எப்படி எப்படி மதிக்கணுன்றத க கிளைமேக்ஸில் சொன்னால் எனக்கு தோணுச்சு. ஒரு ஒரு ஆடியன்ஸ்க்கு இதை தப்பாக பேசுவாங்களால பயமாக இருக்குது. ஆனால் நல்ல ஒரு கருத்து தான் அதுவும். ஓவரால் படம் சூப்பராக இருந்தால் நல்லா இருந்தது.
ஜெயராம் சார் ஆக்டிங் எப்படி இருக்கு?
உண்மையில அவரு அவரு எல்லா படத்துலையும் சர்ப்ரைஸ் பண்ணுறாரு. இந்த படத்தில் அவரோட கேரக்டரைசேஷனை நல்லா பண்ணியிருக்காரு. அவர் அந்த கேஸ்ட்டுக்கு அந்த அந்த கேரக்டருக்கு போடுறது இன்னும் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது.
கூஸ்பம் மூமெண்ட்ஸ்லாம் அதில் எப்படி இருக்கு?
குறையல குறையல நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு என்னன்னா அதான் இவங்க ஸ்பாயில் பண்ணாமல் இருந்தால் போதும், நல்ல படம் ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏற்கனவே காந்தாரா ஃபர்ஸ்ட் படமே பாட்டே வந்து நல்ல- பெரிய ஹிட்டு, கலெக்ஷனையுமே நல்ல கலெக்ஷன்.
ஆமாம் ஆமாம்,
இந்த படம் வந்து ஒரு ஆயிரம் கோடி எதிர்பார்க்கறாங்க. அவ்வளவு கலெக்ஷனுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது என்ன சொல்கிறதுன்னா நம்ம ஏன் அந்த தௌசண்ட் க்ரோர் பின்னாடி ஓடுறோன்னே தெரியல. எல்லா படத்துக்கும் தௌசண்ட் க்ரோர் தௌசண்ட் கேட்குற அப்படி சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து இவ்வளோ பெரிய ஹிட் ஆகணும், அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் எடுக்கும்போது தெரியும் கம்மி பட்ஜெட்டில் நல்ல விஷுவல் கொடுத்தாரு. இவர் கிடைச்ச பட்ஜெட்டில் அதை விட அதிகமாக ஒரு நல்ல விஷுவல் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக ஒரு அந்த உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கும், அவ்வளோதான். மற்ற
சாப்டர் டூக்கான லீடு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆயிருக்கு. இப்போ சாப்டர் ஒன்னு பார்த்தாச்சு இல்லையா? அதனால
சாப் ஆமாம், அது எப்படி சொல்கிறது, இந்த படத்துக்கு எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்கோ அதே மாதிரி எனக்கு அந்த பாட்டுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. மற்றபடி இந்த படத்தோட கம்பேர் பண்ணுமா நான் கம்பேர் பண்ண மாட்டேன். ஆனால் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. நல்ல நல்ல ஒரு லீடு கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக இருந்தாலும் அதுக்கான லீட் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
டென்னுக்குனா எத்தனை ஸ்கோர் தரும்?
ஹண்ட்ரட் கூட கொடுப்பேன். நல்ல படம் தான், நல்ல படம் கொடுப்பாங்க.